Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா சம்மந்தமான தேவைகள் மற்றும் நிலம் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா தேவைகள், நில அளவை சம்மந்தமான விஷயங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு தீர்வு காண வாரந்தோறும் பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கும். ஸோ இந்த ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய இந்த குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தை பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறேன். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சம்மந்தமான தேவையாக இருக்கட்டும், இலவச வீட்டுமனை பட்டா தேவை, நில அளவை சம்மந்தமான விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வார வாரம் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நடக்கும். ஸோ அதே தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது சம்மந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கு T N district dot nic dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்ட செய்தி வெளியீடு தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்தோட வெப்சைட்டும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களோட மாவட்டம் எந்த மாவட்டமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துங்க. நான் இப்போ திண்டுக்கல் அப்படின்னு இருக்குது, திண்டுக்கல் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ இந்த ஹோம் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ட்ராப் டவுன் வாங்க. வந்ததுமே இதில் எலெக்ஷன் கிரீவன்ஸ் டே பெட்டிஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் முக்கியமான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துள்ளதால் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மற்றும் பிற கூட்டங்களும் கிராம பகுதியில் மக்கள் தொடர்பு முகாம்கள் மற்றும் பிற சிறப்பு முகாம்கள் போன்றவை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளனர். அதுக்கடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தால் அமல்படுத்தப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதிவாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெறும் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் மற்றும் பிற கூட்டங்களும் கிராம பகுதியில் மக்கள் தொடர்பு முகாம்கள் மற்றும் பிற சிறப்பு முகாம்கள் போன்றவை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு இதை சொல்லியிருக்காங்க. எனவே பொதுமக்கள் தங்களுக்கு அவசரமான கோரிக்கைகள் ஏதேனும் இருப்பின் அது குறித்த விவரங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன்புற வாசலில் வைக்கப்பட்டுள்ள மனுக்கள் பெறும் பெட்டியில் இட்டுச் செல்லலாம் என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளனர். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மாவட்டந்தோறும் நடக்கக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது பிரதிவாரம் திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல்னால அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. மறு அறிவிப்பு வரும் வரை அதை வந்து நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அவசரமான கோரிக்கை ஏதாவது இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக முன்புற வாசலில் வைக்கப்பட்டிருக்கிற மனுக்கள் பெறும் பெட்டியில் அதை வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.